இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் முட்டிக்குது. இந்த கோர்ட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான சண்டைகள் வரும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்த ப்ரோமோலேயே பார்த்தீங்கன்னா சண்டை ஆரம்பிச்சிச்சு. இந்த இடத்துல பார்க்கும்போது திவ்யாவை ஜட்ஜா போடும்போதே நம்மளுக்கே தெரியும் கம்பல்சரி ஆப்போசிட்ல இருக்க யாரையும் பேச விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பார்வதி அந்த டாஸ்க்ல இருக்கும் போதே தெரியும் அந்த டாஸ்க் உருப்படாது விளங்காது அப்படின்ற மாதிரி. ஸோ இது ரெண்டுமே ஒரே இதுல நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கம்பல்சரி பார்வதியால அந்த எப்படி சொல்றது ஆடியன்ஸ்ன்ற ஒரு இடம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஏன்னா வாய் சார், வாய் அது அப்படிப்பட்ட வாய், அந்த வாய் வந்து கொஞ்ச நேரம் கூட மூடிக்கிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒன்று மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கண்டமேனிக்கு ரியாக்ஷன் கொடுக்கும், இல்லைன்னா வாய் வேலை செய்யும். இது ரெண்டுமே ஆஃப் ஆகி அமைதியாக இருக்கும்னா தூங்குற டைம் மட்டும்தான் அந்த மூஞ்சி கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ சம்பவம்னா அது பார்வதி தாங்க. அதாவது எந்த ஒரு டாஸ்க்கையும் உருப்பட விட மாட்டாங்க, அது அவங்களோட ஹிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல கோர்ட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் திவ்யாவுக்கும் ஆதிரைக்கும் நடக்குதுல, அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸ் டாப்பிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. சாரி, இது கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் நடக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் சீரியஸ் டாப்பிக்காக இருக்கும். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் Divya ஏதோ தீர்ப்பு சொல்ல வராங்க. அந்த தீர்ப்பு சொல்ல வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் ஏதோ சொல்ல வராரு. மேடம் ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி Divya ஆஃப் பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கு எப்படி தீர்ப்பு சொல்ல முடியுமோ அப்படிதான் பார்வதி தீர்ப்பு சொல்ல முடியும், எனக்கு தெரியும் எப்படி தீர்ப்பு சொல்லணும், ஏன்னா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி Divya சொல்றாங்க. அப்படி என்ன தீர்ப்பை கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த தீர்ப்பு என்ன நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மேல விமர்சனம் தூக்கலாம். ஸோ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அங்க Divya ஏதோ பேச வரும்போது பார்த்தீங்கன்னா பார்வதி ஏதோ அங்கிருந்து பேசுற மாதிரி தெரியுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கத்துறா. அப்படி இங்க வந்து அமித் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும், தெரியும் அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி கடைசியா Divya சொன்னோன்னே பார்வதி வந்து அட என்னடா அது என்ன பிச்சுக்கிட்டா என்ன பிச்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு பார்க்கும்போது அதாவது எந்த ஒரு டாஸ்க்லையும் பார்வதி இருந்தால் அது வந்து ஸ்மூத்தாக முடியாது அப்படின்றத நிரூபிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. நேற்று மட்டும்தாங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து அவ்வளோ ஃபன்னாக போச்சு. ஏன்னா இந்த ஒரு ஆள் வந்து இல்லை, அதாவது பார்வதிக்கு கரெக்டாக தான் பேர் வச்சிருக்காங்க போல, பீடன்னு உருப்படவே உருப்படாது போல, எந்த ஒரு டாஸ்க்ல உள்ள பூந்தாலுமே அப்படிதாங்க போயிட்டு இருக்கு. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்களேன், நேற்று டாஸ்க் அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. இதுவே இன்கேஸ் அந்த இடத்துல மட்டும் பார்வதி வந்து கேப்டன்சி டாஸ்க்ல இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். எப்பவும் போல அது வந்து வன்மம் பிடிச்ச டாஸ்க்காக மாறி இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா நேற்று நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் அந்த கேப்டன்சி டாஸ்க், அவ்வளோ ஃபன்னாக இருக்கும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். எல்லாருமே அப்பயே சொல்லியிருந்தாங்க, ப்ரோ பார்வதி மட்டும் அந்த டாஸ்க்ல இருந்திருந்தது இதுவும் பார்த்தீங்கன்னா கலவரமா இருக்கும், பாலை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆக்கியிருப்பானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தெரியல, ஆக்சுவலாக இப்போதான் புரியுது. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கோர்ட் டாஸ்க்ல கம்பல்சரி சம்பவம் பண்ணுவாங்கன்னு தெரியும், அதுக்கு முதல்ல ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கோட கேஸ் வரணும், அந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல வாதாடுறாங்களா வக்கீல், அந்த வக்கீல் செத்தாண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஜட்ஜாவது எவனாவது, நான்லாம் பிக் பாஸே மதிக்க மாட்டேன், நீ என்ன பெரிய ஜட்ஜு. இப்போ வந்து நீங்க செகண்ட் ப்ரோமோல பாக்குறீங்க, லைட்டா பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொஞ்சம் மாறுது, கொஞ்சம் லைட்டாக ட்ரிகர் ஆகுறாங்க கரெக்டா. மூணாவது ப்ரோமோல பாருங்க, கம்பல்சரி அங்கிருந்து சேர் எடுத்து தூக்கி போட்டு, டேய் என்னடா நீ ஜட்ஜு அமித், என்ன ஜட்ஜு நீ Divya, அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அவங்க ஜட்ஜுனா அதெல்லாம் மதிக்க முடியாது. இங்கே நான் ஒரு கண்டஸ்டன்ட், நான் பேச தான் போறேன். இங்கே பாரு, நீங்க கோர்ட்டில் வந்து ஜட்ஜா இருங்க, யாரா வேணா இருங்க. இப்போ இந்த ப்ரோமோல என்ன சொல்றாங்க, ஜட்ஜுன்ற ஒரே காரணத்தினால தான் அமைதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. நெக்ஸ்ட் ப்ரோமோல என்ன சொல்லுவாங்க, நீ ஜட்ஜா இருந்தாலும் என்னால் அமைதியா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு செமையான கலவரங்கள் இந்த ஒரு டாஸ்க்ல இருக்கு அப்படின்றத மட்டும் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல ஆதிரைக்கும் அது கானா வினோத்துக்கும் நடக்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்குல்ல, அதுக்கான டாபிக் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்றேன்னா, அவங்க வெளியேருந்து உள்ள வந்தோன்னா கானா வினோத் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர் இங்க எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்டாரு, அவர் இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எகிரிக்கிட்டு வராரு, அவர் காமெடி பண்றதை தவிர இங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. வாட்டர் மெலன் வெளியே போனது காரணம் அவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டா எனக்கு தெரிஞ்சு கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ரெண்டு பேரும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஸோ இதுல தீர்ப்பு எனக்கு தெரிஞ்சு Divya யாருக்கு சாதகமா சொல்லுவாங்கன்னா ஆதிரை சாதகமாக தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் மேல Divyaக்கும் காண்டு இருக்கு அப்படின்னும் போது ஸோ தீர்ப்பு எந்த பக்கம் கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல, அதை பார்க்கணும். அதாவது அவர் கோவப்படுறது அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா திவாகர் வெளியே போனது இதுக்கெல்லாம் என்ன மாதிரி தீர்ப்பு சொல்ல போறாங்கன்னு தெரியல. அதை பொறுத்து தான் Divya சிக்க போறாங்களா தப்பிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்களும் ஏதாவது தீர்ப்பை மாத்திக்கிட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீக்கெண்ட்ல ஹெவியா ரோஸ்ட் இருக்கும். ஒன்றும் பண்ணாத போதே விஜய் சேதுபதி கூப்பிட்டு வச்சு அடிப்பாரு. இதுல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபேவரட்டிசம் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு பொல பொலன்னு பொழந்துருவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இப்போதைக்கு Divyaவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்பு கேங் உள்ளேயும் ஃபுல்லாக போக முடியல, இந்த சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்காங்களா. ஸோ இப்போ எங்க போறதுன்னு தெரியாம ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் Divyaவோட சுச்சுவேஷன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு Divyaவை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா விட்டு ஓடி போறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சாண்ட்ரா இருக்க வாய்க்கு வந்தபடிலாம் பார்த்தீங்கன்னா Divyaவை எங்கெங்க கேமரா இருக்கோ கேமரா முன்னாடி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கு. ஸோ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரை அவங்களே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப மோசமாக கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க சேர்ந்துருக்க ஆள் அப்படி எங்க கூட்டணி வச்சிருக்காங்க, பார்வதி கூட வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்வதி 2.0 தான் கண்டிப்பா சாண்ட்ரா இருக்க போறாங்க, இல்ல அதுக்கும் மேல இருக்க போறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட் டாஸ்க்ல அவங்க தாங்க ரூல் பண்ண போறாங்க, அது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கோர்ட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வாதத்தை வைக்கணும், அதை வந்து அக்செப்ட் பண்ணணும், அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிக்கா மாத்தாம இருக்கணும். இதுதான் கோர்ட் டாஸ்க்ல வந்து அந்த டாஸ்க் உருப்படுறதுக்கு ஒரே வழியா இருக்கும். ஸோ இத்தனை சீசனை நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் உருப்படாது. ஏன் தெரியுமா, நான் அடிச்சு சொல்றேன், இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிறதே ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா உள்ள இருக்க கேரக்டருங்க ஒன்று ஒன்று அந்த மாதிரி. ஆக்சுவலாக பார்வதி மேல ஒரு விஷயத்த சொன்னா பார்வதி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, பொங்கிட்டு போயிடுவாங்க. கானா வினோத் மேல ஒரு விஷயத்த சொன்னா கானா வினோத் சும்மா இருக்க மாட்டாரு, பொங்கிட்டு போயிடுவாரு. அங்க Divya வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க ஏதாவது பேச வந்தா நீங்க பேசாதீங்க நாங்க பேசுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒருத்தர் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ ஆதிரையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி பேசி பேசி பாத்தீங்கன்னா காலி பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர்ல இருக்குங்களா. ஸோ இதுங்க எல்லாத்தையும் ஒண்ணா அடைச்சு போட்டு எல்லாம் பொறுமையா இப்போ என்ன பண்ணணும், வாதாடணும் அப்படின்ற மாதிரி சொன்னா என்ன அதிகபட்சம் ஒரு அரை நாள் அமைதியா இருப்பானுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல பொறுமை இருக்காது. அரை நாள் அமைதியா இருப்பாங்க. அரை நாளைக்கு மேல பாருங்க அந்த டாஸ்க்ல இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பிக் பாஸ் டீம் தான் பாதுகாத்து வச்சிங்கன்னா எதுக்கும் ஒரு செகண்ட் செட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது செட்டு எப்போ உங்களுக்கு தேவைப்படும்னா, எப்போ பார்வதி வந்து அந்த இதில் வந்து குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்களோ அப்போ உங்களுக்கு தேவைப்படும். அந்த கூண்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிச்சு தூக்கி போட்டுருவாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மெயினான குற்றச்சாட்டு என்னவா தெரியுமா இருக்க போகுது, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இந்த பால் முட்டை இதெல்லாம் போச்சுல, இதுக்கான காரணம் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கம்பல்சரி யாராவது வைப்பாங்க. ஏன்னா இப்போ நடந்த சம்பவம் வந்து அந்த ப்ரோமோவில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அடி, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பெரிய அடி. பாலும் முட்டையும் நீங்க மைக்கு போடாத காரணத்தினால எங்ககிட்ட இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேர் காண்டில் இருப்பாங்க. ஸோ அதை வந்து குற்றச்சாட்டாக கம்பல்சரி எவனோ ஒருத்தனாவது எழுப்புவான். அதுக்கு பார்வதி கமருதீன் ரெண்டு பேரையும் குற்றவாளி கூண்டில் நிற்க வச்சு ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடி அடி அடிக்க போறாங்க. ஸோ அது யாரு அப்படின்றத பார்க்கறதுல நான் அவளா காத்துட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இந்த கோர்ட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் இந்த ப்ரோமோலே பார்க்கும்போது முட்டிக்குது. நெக்ஸ்ட் வேற யார் யாருக்குள்ள சண்டை வரும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன கண்டென்ட்டை எடுத்து பேசணும்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இவ்வளோ நாள் இந்தந்த பிரச்சனை வந்திருக்கும்ல, அதில் எந்தெந்த கண்டென்ட் எடுத்து பேசினா பயங்கரமாக கிளிக் ஆகும்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமா பேசணும்னு தோணுது, பார்வதி கமருதீனை பற்றி பேசினாங்களே அதை மட்டும் அரோரா எடுத்து ஒரு பெட்டிஷனை போட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்திக்கும். அதாவது இந்த மாதிரி கமருதீனை பற்றி தரக்குறைவாக பின்னாடி என்னை தொட்டாரா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்வதி பேசியிருந்தாங்க, அது வந்து மிகவும் தவறு அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தர் எழுதி போட்டு இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதி தீ குளிச்சு எரிஞ்சிருவாங்க. அப்படியே இப்போதான் ஏதோ கையில காலில் வந்து அவனை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், மக்ருதீனை வந்து மண்டையை கழுவி கூடியே வச்சிருக்கேன், அதுக்குள்ள இந்த அரோரா பொண்ணு சும்மா இல்லாம அவனை வந்து பிரிக்க பாக்குறியா நீனு அப்படின்ற மாதிரி அங்க சரியான கலவரம் வரும். உண்மையிலே அங்க யாராவது அதை பண்ணுங்கடா, அரோரா தான் பண்ணணும்னு இல்லை, யாராவது அதை மட்டும். ஏன்னா இந்த மாதிரி பயங்கர சென்சிட்டிவான மேட்டர் இருக்குல்ல, ரொம்ப கேவலமான விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் நிறைய பார்வதி பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்தவரைக்கும் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் என்னன்னா ஃபிளாஷ்பேக்கை வந்து கலர்றது தான். இதுக்கு முன்னாடி சொன்னாங்களே, ஆதிரியா சொன்னாங்களே உள்ள வந்தோடனே பழைய விஷயத்தெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நேற்று அதில் தான் பிரச்சனை போச்சு, அரோரா அந்த துஷார் மேட்டர் இதெல்லாமே. ஸோ அந்த மாதிரி பழைய விஷயத்தை எடுக்கிறது தான் இந்த கோர்ட் டாஸ்க்கே, பழைய சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விவாதிக்கிறது தான் இந்த கோர்ட் டாஸ்க்கே. அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி பழைய ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, பார்வதிக்கு எக்கச்சக்கமாக இருக்கு. ஸோ அப்படின்னும் போது ஹிஸ்ட்ரியை பார்த்து பயப்படக்கூடிய ஒரே ஆள் அங்கே பார்வதி மட்டும்தான். அதனால மற்ற கண்டஸ்டன்ட்லாம் இருக்குல்ல, இறங்கி அடிக்கலாம்டா, இதுதான்டா உங்க சான்ஸ், இறங்கி அடி அடின்னு அடிங்கடா. இப்போ அந்த பொண்ணு எப்படி சொல்ல, பார்வதி பண்ண சம்பவங்க ஒவ்வொன்றையும் ஒரு கேஸாக போடுங்கடா, கேஸுக்கு ஒவ்வொரு தடவையும் குற்றவாளி குண்டில் நிற்க வைங்கடா. பார்வதி சொல்லிடணும், பார்வதி வாயிலே வந்துடணும், எப்பா நானே நிரந்தர குற்றவாளியாக இருந்துக்கிறேன், குற்றவாளி கூண்டிலே நான் இருந்துக்கிறேன், என்னை விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓடுற அளவுக்கு எவனா பண்ணுங்கடா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த டாஸ்க் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? விளங்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை விளங்காதுன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.